300 200 120 150 160 170 180 190 300 310 320 330 340 350 350 350 350 INR ஓகே 300 இல்ல முன்னூற்ற முப்பை முன்னூட்டி நாலை முன்னோடி நலபை முன்னெண்டு நலபை முன்னூற்று ஏழை முன்னூற்று யாபை பிவி ஓகே இன்னொரு இன்னொரு இரவை முப்பது இன்னொரு முப்பை இன்னொரு நாலபை நாலு யாபை இன்னூற்று அரை இன்னொன்று நம்பை இன்னொன்று எண்பது இன்னொரு தொம்பை மூணு வந்தலாம் மூடுதலில் பதி மூணு வந்து இரவு மூன்று முதல் 2024 24 ஓகே 300 அట్లా ராய் ராய் 300னா ராய் 3040 300 220 3330 340 340 340 50 INR ஏய் INR ஓகே